ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்களுடைய டிஆர். மகாதேவர் மலைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து சொன்னேன்னு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் கோயிலெல்லாம் பார்த்தாச்சு, நல்ல தரிசனம் அருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் பசி ஓவராக எடுத்துச்சுங்க. சரி என்ன செய்கிறதுன்னு தெரியலங்க. அதே மகாதேவர் மலையில் சாப்பாடு வந்து போட்டிருந்தாங்க, அன்னதானம். சரி போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்கிட்ட வந்து கேட்டேங்க. அந்த நண்பர் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்லான்னு சொன்னார். உடனே வந்து அங்கே கோயிலெல்லாம் தரிசனமெல்லாம் பார்த்தோம். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது, எல்லாருமே வந்து சூப்பராக வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அப்படியே நானும் வந்து லைனில் நின்று சாப்பாடு வந்து வாங்கிட்டுங்க. சாப்பாடு வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேங்க. அதில் வந்து சாப்பாட்டில் வந்து பாருங்கள், சாப்பாடு ப்ளஸ்ஸு சாம்பார், ரசம், பொரியல் எல்லாமே வந்து சிறப்பான முறையில் வந்து அன்னதானம் கொடுத்தாங்க. நானும் வந்து வாங்கிட்டுங்க. வாங்கிட்டு சாப்பிட்டு பார்த்தேங்க. ரொம்ப செம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அப்படியே தட்டும் இருக்குது, பிளேட்டும் இருக்குது, எது வேணுமோ நம்ம அதில் வந்து வாங்கிக்கலாம். சாப்பாடு ஒரு முறை நம்ம சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் நம்ம பத்தலை அப்படின்னு சொல்லும்போது நம்ம திரும்பவும் வந்து சாப்பாடு போயிட்டு வாங்கிக்கலாம். ரசம் வேணும்னா ரசம் வாங்கிக்கலாம், மோர் வேணும்னா மோர் வாங்கிக்கலாம், குழம்பு வேணும்னா குழம்பு வாங்கிக்கலாம். நம்ம என்ன வேணுமோ எக்ஸ்ட்ரா கூட வாங்கி நம்ம வந்து சாப்பிடலாம். நீங்களும் இது போல் கோயிலில் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனல் வந்து பண்ணால் யாராவது ஃபாலோ பண்ணணும்னா மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.